இப்போ எனக்கு 50 வயசு மேலே ஆகுது. நான் வந்து 5 தலைமுறையாக இந்த ஊரில் வாழ்ந்துங்கிறேன். எனக்கு வந்து கைனி வந்து 2 ஏக்கர் சொத்து இருக்குது, வீட்டு மனை இருக்குது. இப்போ வந்து எனக்கு 50 வயசு மேலே ஆச்சு. ரெண்டு அதிகமாக கையில் வேலை செய்தால் கால்லாம் நோவுது. இப்போ எத்துமா எங்களை எத்துமா ஏற இடத்துல விட்டாங்க, நாங்கள் எப்படி பிழைக்க முடியும்? எனக்கு ஒரு பையன், அவன் ஆண்டிக்காப்பா இருக்கிறான். நாங்கள் எதை வச்சு பிழைக்கிறது? நாங்கள் எப்படி இருக்குது இந்த ஊரில்? இந்த எதுக்கு இங்கே விமானம் தேவை? எங்கன்னா எதுக்கு போடுங்க விமானம்? இங்கே எதுக்கு விமானம்? எதுக்கு விவசாயத்தை அழிச்சு எதுக்கு பண்ணோம்? நாங்கள் ஏதோ பயிர் வைக்கிறோம், அதில் ஏதோ பண்ணுறோம், ஏதோ நெல் விளையுது, நாங்கள் போடுறோம், சாப்பாடு வச்சுக்கிறோம், அதை கொட்டணம் போடுறோம், நாங்கள் வச்சு சாப்பாடுறோம், சொல்கிறோம், எது ஒன்று பண்ணுறோம். இப்போ நீங்கள் எத்தனை அங்கே விட்டாக்கா எங்களை நாங்கள் எப்படி போய்க்கிறது? நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நீங்கள்? எனக்கு இப்போ 50 வயசு மேலே ஆயிடுச்சு. என்ன எத்தனை எந்த வேலை அவன் எத்தனை எங்களை வேலை சேர்த்துக்குவான்? எங்களுக்கு ஒரு 20 வயசுனா கூட பரவாயில்ல, ஏன்னா ஒரு கம்பெனி எடுப்பான். இப்போ எங்களை எந்த கம்பெனி எடுப்பான்? எங்களுக்கு எது தேவைங்க? விமானம் தேவையா? ஏர்போர்ட் அரிசி விமானம் தேவையா? விவசாயத்தை அரிசி வியாபாரம் தேவையா? இங்க தேவை கிடையாது. எங்கெல்லாம் எத்துமாங்க எங்களை மண்ணோடு எங்க பிறந்த எத்த எங்களை விட்டுருங்க. நான் வந்து 5 தலைமுறையா வாழ்ந்துங்கிறேன். இப்போ எதுக்கு இங்க எங்களுக்கு வானான்னு சொல்றல நாங்க? எங்களை ஏன் அந்த ஊர்ல விட்டு ஏன் எங்களை வந்து இது கொலை பண்றீங்க எங்களை? இந்த மு க ஸ்டாலின் கொஞ்சம் கூட இது கிடையாதா? எங்களை மூச்சத்தி பார்க்க முடியாதா? இது வரைக்கும் இவ்வளவு நாளா போராட்டம் பண்றாங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வந்து பார்த்தாரா? அந்த ஏகனாம்பரத்தை வந்து வந்து பார்த்தாரா அவரு? அவர் ஒரு முதலமைச்சர் தானே, அவருக்கு அங்க இருக்குதுல நிலம், அங்க எத்தமா போட வேண்டியதானே? இந்த ஏர்போர்ட் விமான நிலையத்தை அங்க எத்தமா போட வேண்டியதானே? இங்க எதுக்கு இந்த ஏகனாம்பரத்துல எதுக்கு தன்னு போனோம் விமான நிலையம்? தேவையா இங்க? நாங்க வந்து இந்த ஊர்ல பிறந்து இதே ஊர்ல வந்து நான் 5 தலைமுறையா வாழ்ந்துங்கிறேன். இப்ப எதுக்கு எங்களுக்கு ஏர்போர்ட் தேவையா அந்த ஊர்ல? வயசுல எழுது கப்ப கப்ப கப்பன்னு எங்களை வந்து சாவ வச்சுட்டு நீங்க ஏர்போர்டு வச்சுங்க. இங்க ஏர்போர்டு தேவையில்லைங்க. உங்களை தயவு செய்து கையெழுத்து கும்பிட்றேன், ஏர்போர்டே வேணாங்க எங்களுக்கு. இப்ப எங்களால வீடு கட்ட முடியுமா? ஒரு கல் வாங்க முடியுமா? ஒரு மண்ணு வாங்க முடியுமா? எங்களுக்கு என் பையனுக்கு 2 குழந்தைகள் ஆயிடுச்சு. நான் இருக்க வச்சு என் குழந்தைகளை காப்பாத்துறேன். என் உயிர் போச்சா என் குழந்தைகளை யாரு காப்பாற்ற முடியும்? இந்த ஊரை விட்டு நாங்க ஏன் போறோம்? எல்லாம் தலையாயிட்டா நாங்க பிறந்தாலும் நாங்க இது இந்த ஊர்ல பிறந்து இதே ஊர் தாங்க நாங்க சாவ, நாங்க போக மாட்டோங்க இந்த ஊரை விட்டு. தயவு செஞ்சு அதை விட்டுட்டு போயிடுங்க. நீங்க எங்கன்னா எத்த மாதிரி போடுங்க. நீங்க இங்க வேணாங்க எங்களுக்கு.